நண்பர்களுக்கு வணக்கம். இனிமே எடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு இளம் கறவை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். மாடு நேற்று மதியம் தாங்க கன்று இருக்கு. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிட்டலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. செவல சட்டியில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. கொம்பு டைப் மாடு தாங்க.
மாட்டோட பல் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல் போட்டிருக்கு. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது கன்று போட்டிருக்குதுங்க. கன்று நேற்று மதியம் தாங்க ஈன்றிருக்குது. கன்று வந்து பார்த்திங்கன்னா அழகிய காளை கன்று ஈன்றிருக்குதுங்க. இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த காளை கன்று தாங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா அடைச்ச மாடியில் நல்ல ஒரு கரைவர்க்கமான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஆறு பல்லு இரண்டாம் ஈத்தெல்லாம் வந்து பண்ணால் வாயில் குறைஞ்ச ஒரு நாலஞ்சு ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. வீட்டு வளர்ப்புக்கேற்ற ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்தில் ஒரு நாளைக்கு பதினோரு லிட்டர் வரைக்கும் கறவை கறந்த மாடு, பத்து பதினொன்று வரைக்கும் வந்து பண்ண கறந்த மாடு. இந்த இதுலேயே தாராளமாக கேரண்டியாக அந்த பதினோரு லிட்டர் கறவை கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ இளங்கறவை மாடுக்குனால வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கறவையை கறந்து பார்க்க முடியாதுங்க. குறைஞ்ச ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளாச்சும் வந்து பார்த்திங்கன்னா ஆகணுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாட்டோட உரிமையாளர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேசிக்கலாங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, தண்ணி தவத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் நாற்பத்தி இரண்டாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா வழியிலுமே சொல்கிற மாதிரி தாங்க. மாட்டை தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா நேரில் போய் பாருங்கள். நேரில் போய் பார்த்து உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை வாங்கிட்டு வாங்க. ஏன்னா நம்ம நேரில் போக சொல்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சில மாடுகளில் சைஸ் டிஃப்ரென்ஸ் வருங்க. வீடியோவில் ஒரு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நேரில் போய் பார்த்து கொஞ்சமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசம் வர மாதிரி இருக்குங்க. அதனால் நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் உண்டாக்காதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்குங்க. நீங்கள் வாங்குறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்தியாக இருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் எஸ்எஃப்ஆர் காலேஜ் நியர் கார்னேஷன் காலனியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்றவங்க காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்லுவாங்க பாருங்க, நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.